இன்றைய தியானத்துக்கு ஆதாரமான வசனம் மத்தேயு 7வது அதிகாரம் 12வது வசனம். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் நமக்கு ஆழமான ஒரு சத்தியத்தை அவர் ஒரே வார்த்தையில உணர்த்திடுவார். அவர் சொல்லும் அந்த ஒரே காரியத்துல மிக பெரிய அர்த்தம் இருக்கும். அதை கடைபிடிப்பதும் ஒவ்வொருவருக்கும் அது எளிதானதாக இருக்காது. ஆண்டவர் சொல்லும் ஒவ்வொரு விஷயமும் அது மிகவும் முக்கியமானது. அந்த ஆலோசனையின்படி நடக்கிற மக்கள் பாக்கியவான்கள். அந்த ஆலோசனை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். அதை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவர் கொடுத்த இந்த முக்கியமான ஒரு ஆலோசனை, பரலோகத்திற்கு போகிறதற்கான வழிகளையே ஆண்டவர் ஆலோசனைகளாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கு முக்கியமான ஒரு ஆலோசனை தான் இது. என்ன அப்படின்னா, நீங்கள் மனுஷங்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை முதல்ல நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. மனுஷர்கள் இப்படி இருந்தா நலமா இருக்குமேன்னு நம்ம நினைச்சோம்னா முதல்ல அது போல நாம் நம்மை மாற்றிக்கொள்ளணும். அப்பதான் அவர்களிடத்துல நாம் எதிர்பார்ப்பது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். அப்ப நாம் பிறரிடத்துல எதிர்பார்ப்பதை முதலாவது நாம் அவர்களுக்கு செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு நன்மையான காரியங்களை அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தும்படி அவர் நமக்கு போதித்திருக்கிறார். ஆண்டவர் நாம் செய்கிறதையே நமக்கு அவர் பிற மனிதர்கள் மூலம் நமக்கு கிடைக்கும்படி செய்கிறார். மரியாதை கொடுக்கறவங்க கிட்ட தான் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரையும் மதிச்சு நடக்கிறத பார்க்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா நம்ம மதிப்பாங்க. எல்லாரிடத்துலயும் அன்பு காட்டும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க அன்பற்றவங்களா இருந்தா கூட அவங்க நம்ம இடத்துல அவங்க ஒரு பரிவா நடந்துக்குவாங்க. நம்ம என்ன காண்பிக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும். நாம அன்பற்றவர்களாக நடந்து கொண்டு, நாம் கோபமாகவும் எரிச்சலாகவும் நடந்து கொண்டு பிறரிடத்துல அன்பை எப்படி எதிர்பார்க்க முடியும்?
நாம் எப்படி இருக்கிறோமோ அதே தான் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால முதலாவது நம்மிடத்துல இருந்து அதை ஆரம்பிக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். கொடுங்கள், அப்போது உங்களுக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நீங்க முதலாவது கொடுக்கும் போது உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ஆண்டவர் வந்து நம்ம இடத்துல என்ன நாம் எதிர்பார்க்கும்படியாக பிறரிடத்துல எதிர்பார்க்கும் ஒவ்வொரு காரியத்தையும் நமக்குள்ளே மாற்றிக்கொண்டே வரணும். இதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். நாம் பிறரை மன்னிக்கும் போது தேவன் நம்மை மன்னிக்கிறார். நாம வந்து முதலாவது பிறரை மன்னிக்கணும். நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய மன்னிப்பை கொடுத்திருக்கும் போது நீங்க பிறரை மன்னிக்காம இருந்தா ஆண்டவர் எப்படி மன்னிப்பாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதனாலதான் நம்ம பரமண்டலங்கள் ஜெபத்துல நாங்கள் பிறர் குறைகளை மன்னிப்பது போல எங்கள் பாவ கடன்களை மன்னித்தருளும் சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம். அப்ப வந்து நாம வந்து பிறரை மன்னிக்கிறதுக்கு தயாரா இல்லை அப்படின்னா ஆண்டவர் எப்படி மன்னிப்பாரு? நாம முதல்ல பிறரை மன்னிக்கணும். என்ன குற்றம் செஞ்சாலும் நம்ம மன்னிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோமா? நமக்கு எதிராக என்ன செய்தாலும் மன்னிக்கிறதுக்கு நாம் அப்படியே மன்னித்து மறந்து விடுவதற்கு தயாராக இருக்கிறோமா? அப்ப வந்து அப்படி மன்னிக்க தயாராக நாம் இருந்தா ஆண்டவர் நம்மையும் மன்னித்து அவர் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதை நாம் நினைத்து நாம வந்து முதலாவது நாம் பிறரை மன்னிக்கணும். மன்னிக்கும் போது ஆண்டவர் வந்து நம்முடைய பாவ குற்றங்களை அவர் மன்னிப்பார். அதுதான் ஆண்டவர் வந்து உதாரணமா ஒரு கதை கூட சொன்னார். ஆண்டவர் ஒருவன் வந்து தன்னிடத்துல ஒரு எஜமான இடத்துல 10,000 தாலந்து கடன் பட்டிருக்கும் போது அந்த எஜமான் அவனுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே சரி அப்படின்னு சொல்லி மன்னிச்சிடுறாரு. அப்ப அவன் வந்து என்ன செய்யறான், அவனிடத்துல 100 தாலந்து கடன் பட்டவனை எதிரே பார்க்கும்போது அவனை கடினமாய் அவன் கழுத்தை பிடித்து நெரித்து கடினமாய் நடந்து அவனிடத்துல கேட்கிறான். அந்த 100 தாலந்தை தர சொல்லி அவன் கடினமாய் நடந்து கொள்றான். ஆண்டவர் அதை பார்த்தவர்கள் அந்த எஜமான இடத்துல போய் அறிவிக்கிறாங்க, நீ இவ்வளோ மன்னித்தீர், ஆனா அந்த மனிதன் 100 தாலந்து கடன் பட்டவன் இப்படி நடந்து கொள்றான்னு அந்த எஜமான் அழைத்து என்ன சொல்றாரு, நீ வந்து இத்தனை கடனையும் கொடுத்து தீர்க்கும் மட்டும் நீங்க பாடுபடணும்னு சொல்லி ஒப்பு கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்ப வந்து நீ கொடுத்து தீர்க்கும் மட்டும் வந்து நீ பாடுபடும்படியாக அவனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டதுன்னா அவன் வந்து அந்த ஏன் பிறரை மன்னிக்கிறதுக்கு அவன் மனசு வராதனால இவ்வளோ பெரிய பாடுகளுக்கு அவன் உட்பட்டான். இதைத்தான் ஆண்டவர் வந்து நமக்கு உதாரணமா சொன்னது. அதாவது உங்களுடைய எஜமானாகிய ஆண்டவர் உங்களுக்கு எல்லாத்தையுமே அவர் வந்து அன்லிமிட்டடா மன்னிச்சிட்டாரு. அவர் நீங்க செய்யற பாவத்தை எல்லாம் அவர் எல்லையே இல்லாம மன்னிச்சுட்டே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் பிறரை மன்னிக்கிறதுக்கு உங்களுக்கே தயாளமான மனது இல்லை? நான் தயாளனாய் இருக்க நீ வன்கண்ணனாய் இருக்கலாமா அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நான் வந்து தாராளமா இருக்கிறேன், நீ ஏன் வன்கண்ணனாய் இருக்கிற? நீ ஏன் உனக்கே மன்னிக்கிறதுக்கு மனசு இல்லை? அப்ப நானும் மன்னிக்காம போனா அப்படின்னு ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். அதனால நாம் வந்து நம்மோடு இருக்கிறவர்களை மன்னிக்க மன்னிக்கதான் நம்முடைய பாவங்கள் மன்னித்ததுல ஒரு பூரணப்படும். ஆண்டவர் இடத்துல நம்ம மன்னிப்பு கேட்டிருப்போம். ஆண்டவர் நம் பாவங்களை மன்னித்து நம்மை வந்து அவர் பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னா அது பூரணப்படுத்தப்பட என்ன செய்யணும் அப்படின்னா பிறரை நாம் மன்னிக்கணும். அப்பதான் அந்த பாவ மன்னிப்பு வந்து பூரணமாகும். அதனால பிறரை மன்னிப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ளணும். அப்பதான் நம்முடைய எஜமான் நம்மை பூரணமாய் மன்னிப்பார். இல்லைன்னா கடைசி காசு கொடுத்து தீர்க்கு மட்டும் நீங்க அடிமையா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லிட்டார்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி நீ எல்லா பாவ கடன்களையும் தீர்க்கணும்னு சொன்னார்னா நம்ம பாதாளத்தில் போனா என்ன நிலைமையாகும்? அப்ப ஆண்டவர் வந்து நம்மை மன்னித்திருக்க நாம் பிறரை மன்னிக்கும் மனப்பக்குவம் நமக்குள்ள நிச்சயமா இருக்கணும். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று ஆண்டவர் சொல்றார். இரக்கம் நீ காமிச்சாதான் உனக்கு இரக்கம் பெற முடியும்.
எல்லாமே நம்ம கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம கிட்ட இருந்து தான் தொடங்கணும். நம்ம பிறரை இரக்கம் காண்பிக்க காண்பிக்க தேவன் நமக்கு மனம் இறங்குவார். தேவன் இரக்கமுள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், அன்புள்ளவர், சாந்தமுள்ளவர். அவர் எல்லா பூரண சற்குணராய் இருக்கிறார், எல்லா நல்ல குணங்களுடைய தகப்பனாய் இருக்கிறார். அதை சுதந்தரித்து கொள்ள நாம் என்ன செய்யணும்னா, நாம் அப்படிப்பட்ட குணங்களை உடையவர்களாக மாறணும். இரக்கமுள்ளவர்கள் இரக்கம் பெறுவார்கள். அப்ப நம்ம இரக்கம் உள்ளவங்களா பிறரிடத்துல நாம் நடந்து கொள்ளும் போது ஆண்டவரும் நம்ம இடத்துல அப்படி நடந்து கொள்வார். பிறரை பார்க்கும்போது நம்ம அற்பமாய் எண்ணினால் தேவன் நம்மை அப்படி எண்ண மாட்டாரோ? அதனால நாம் முதலாவது பிறரை மதிக்க கற்றுக்கொள்ளணும், பிறரிடத்துல அன்பு காட்ட கற்றுக்கொள்ளணும், இரக்கம் காண்பிக்க கற்றுக்கொள்ளணும், பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்ளணும். தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நாம் அதை பிறருக்கு காண்பிக்கிறதற்கு நாம் கற்றுக்கொள்ளணும். அவரிடத்திலிருந்து எல்லா நன்மைகளையும் முதலாவது நமக்கு கிடைச்சிருச்சு. ஆனா அதை பூரணப்படுத்துவதற்கு நம்ம பிறரை அது போலவே நடத்தணும். ஆண்டவர் நம்மகிட்ட அன்பு காண்பிச்சாரா, அதே அன்பை நம்ம பிறருக்கா காமிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை மன்னித்தாரா, நாம் பிறரை மன்னிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். ஆண்டவர் நம்மிடத்துல இரக்கம் காண்பித்திருக்கிறார், நாம் பிறருக்கு இரக்கம் காண்பிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். எல்லாத்தையும் வாங்கி கையில வச்சிருக்கோம், ஆனா பிறருக்கு கொடுக்க நமக்கு மனசில்ல அப்படின்னா அது தேவனுக்கு பிரியமா இருக்காது. அதனால அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதை நாம் பிறருக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். அவர் நம்ம மேல அன்பா இருக்கிறது போல நாமும் பிறரிடத்துல அன்பு செலுத்தணும். இதைத்தான் ஆண்டவர் நீ என்னிடத்தில் அன்பு கூறுவது போல், நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொன்னார். நீ உன்னை எவ்வளோ நேசிக்கிறியோ அது மாதிரி மத்தவங்களையும் நினைச்சு பார்க்கணும். அதே இடத்துல மத்தவங்களை வச்சிருக்கணும்.
அப்படிங்கிறது தான் ஆண்டவர் எப்பொழுதும் நமக்கு அதுதான் மிகப்பெரிய கட்டளையாக அவர் கொடுத்தது. நீ தேவனிடத்துல அன்பு கூறணும் அப்படிங்கறது எதுல பூரணப்படும்? நீ பிறரிடத்துல காண்பிக்கும் அன்பினாலே நீ தேவனிடத்துல அன்பு வைத்திருக்கிறாய், தேவனிடத்துல இருந்து பெற்றுக்கொண்ட அன்பை சுதந்தரித்து கொண்டாய் அப்படிங்கிறது எப்போது அப்படின்னா நீ பிறரிடத்துல காண்பிக்கும் அன்பினாலே அதை அறிந்து கொள்ளலாம். உங்களுடைய செய்கையினாலே இயேசு உங்களோடு கூட இருக்கிறார் என்று பார்க்கிறவர்கள் சொல்லணும். அது போல நம்முடைய செய்கையெல்லாம் மாறணும். உலகத்தாரை போலவே நாமும் இருந்து கொண்டே இருந்தால், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தே நாம் வாழ்ந்து கொண்டே இருந்தால், நாம் பெற்றுக்கொண்ட அன்பையும் இரக்கத்தையும் எப்படி காண்பிக்க முடியும்? ஆண்டவர் நம்மிடத்தில் அன்பாயிருக்கிறாரே, அந்த அன்பை நாம் காண்பிக்க கடனாளிகளாய் இருக்கிறோமே. அவர் நம்மை மன்னித்திருக்க நாம் பிறரை மன்னிக்க வேண்டுமே. அவரை போல நாம் வாழ்வதற்கு, அவரை போல நாம் அவருடைய பண்புகளை உடையவர்களாக மாறுவதற்கு அவரிடத்துல பெற்றுக்கொண்டதை நாம் பிறருக்கு காண்பிக்கும் போதுதான் அது தேவ சாயலை உடையவர்களாக நாம் மறுரூபமாகிறோம். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்ம மனசு புதுசா மாறணும். இவ்வளோ நாள் இருந்த மாதிரி ஐயோ நான் இருக்க மாட்டேன், என் ஆண்டவருக்காக நான் என்னை மாற்றிக்கொள்வேன், என் ஆண்டவர் என்னை மன்னித்திருக்க நான் பிறரை மன்னிப்பேன், என் ஆண்டவர் என்னிடத்துல எல்லா நன்மைகளையும் செய்திருக்க நான் பிறருக்கு நன்மை மாத்திரமே செய்வேன் என்று நம்ம உறுதி எடுத்துக்கொள்றதுதான் அந்த காரியம். அதுதான் உன்னை நேசிக்கிறது போல நீ பிறரை நேசிக்கிறது. கண்ட சகோதரனிடத்துல அன்பு கூறாமல் காணாத இறைவனிடத்துல நீ அன்பு எப்படி கூறுவாய் என்று, அன்பு கூறுகிறேன் என்று எப்படி சொல்ல முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. நீ காண்கிற மக்களிடத்துல அன்பு கூற உனக்கு தெரியலனா தேவனிடத்துல அன்பு கூறுகிறேன்னு நீ சொல்றதுல அர்த்தமே இல்லாம இருக்கு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால நாம் முதலாவது நாம் கண்டவர்களிடத்துல ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்தணும்.
ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்தணும். ஆண்டவரோடு கூட நாம் ஐக்கியமாக வாழுகிறோம் என்பதை அந்த நடக்கையினாலே நாம் காண்பிக்கணும். நீங்கள் என்னிடத்திலே நிலைத்திருந்தால் நானும் உங்களிடத்திலே நிலைத்திருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவரிடத்துல நாம் நிலைத்திருக்கணும். அவரிடத்துல நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய காரியங்கள் தான். ஆண்டவருடைய பண்பை உடையவர்களாக இருக்க இருக்க நம்மை நாம் அவரை பார்த்து நம்மை மாற்றிக்கொள்ள மாற்றிக்கொள்ள, அவருக்காக பயந்து வாழ வாழ நாம் அவரிடத்துல நெருங்கி அவரோடு நிலைத்து இருப்போம். அப்போ தேவனும் என்ன செய்வார்? நம்மளை விட்டு விடாமல் நம்மிடத்துல நிலைத்து இருப்பார். நம்ம அவரை விட்டு விட்டால் அவரும் நம்மை விட்டு விடுவார். நாம ஆண்டவருடைய வார்த்தைகளை அவமாய் நினைத்து இந்த காதலை வாங்கி அந்த காதலை விட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அது என்னவோ இருந்துட்டு போது, பைபிள் படியெல்லாம் நடக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். பைபிள்ல இருக்கிற மாதிரி எல்லாம் அப்படியே இருக்கணும்னு எல்லாம் நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பைபிள்ல இருக்கிற மாதிரி இருக்கணும்னு நினைக்க கூடாது அப்படின்னு யார் சொன்னது? அது மாதிரிதான் இருக்கணும் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. அதே மாதிரி எல்லாம் உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. பிளெக்சிபிளா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் அதெல்லாம் தவறான வார்த்தைகள். ஆண்டவருக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட்டா நம்ம அவர் என்ன சொன்னாரோ அதுல நம்ம ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையில நெளிவு சுழிவெல்லாம் கிடையாது. அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிற ஆண்டவர். உள்ளதை உள்ளது என்று சொல்லுங்கள் என்று சொன்ன தேவன் அவர் ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறார். அதனால அவரிடத்துல பெற்றுக்கொண்ட அவர் பூரண சற்குணராய் இருக்கிறது போல நாமும் பூரண சற்குணராய் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் நாம் என்ன செய்கிறோமோ அதையே தான் நமக்கு கொடுப்பார். ஆண்டவர் நியாய தீர்ப்பு நாள்ல என்ன கேட்கிறார்? நான் பசியோடு இருந்த போது எனக்கு ஆகாரம் கொடுத்தாயா? நான் தாகத்தோடு இருந்த போது எனக்கு தண்ணீர் கொடுத்தாயா? நான் காவலில் இருந்த போது என்னை விசாரிக்க வந்தாயா? நான் வியாதிப்பட்ட போது என்னை விசாரித்தாயா? நான் துரத்துண்டு இருந்த போது என்னை சேர்த்து கொண்டாயா? இதைத்தான் ஆண்டவர் கேட்கிறார். அதாவது ஜனங்கள் பாடுகளின் மத்தியில இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பார்க்கும்போது நாம் அவர்களுக்கு என்ன மனம் இறங்குகிறோம்?
நம்மிடத்துல தென்பட்டவர்களைத்தான் ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்பார். ஏதோ உலகத்தின் ஒரு கோடியில பாடுபடுகிறவர்களை குறித்து நம்மிடத்துல அவர் கணக்கு கேட்க போவதில்லை. நம்மிடத்துல கொடுக்கப்பட்ட தாளந்துக்கு மட்டும்தான் அவர் கேட்பார். இப்ப நம்மோடு இருக்கிறவர்கள ஒருவர் பாடுபடும் போது நாம் அவர்களுக்கு என்ன இரக்கம் பாராட்டினோம், இதையெல்லாம் தான் ஆண்டவர் நம்ம இடத்துல கேட்பார். நாம் இரக்கம் காண்பித்தால் அது நமக்கு நியாய தீர்ப்புக்கு முன்பதாக இரக்கம் மேன்மை பாராட்டும் என்று வேதம் சொல்கிறது. நம்ம இரக்கம் காண்பிச்சிருந்தோம்னா ஆண்டவர் நமக்கும் மனம் இறங்குவார். நம் குணங்களை இப்படியா நம்ம மாற்றிக்கொள்ளணும். நம்மை நாமே மாற்றிக்கொள்ள ஆண்டவரை பார்த்து பார்த்து நாம் இதுல மாறணும் இதுல மாறணும்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைகளும் வசனங்களும் நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. எது எதுல மாறணும் நம்ம அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையானது நம்மை உருவாக்குகிறது. நம்ம மனதை மாற்ற மாற்ற நாம் மறுரூபமாய் மாறுகிறோம். பாவ சாயலை விட்டு பரிசுத்த சாயலாக நாம் மாறுகிறோம். பாவ மனிதனிலிருந்து தேவ பிள்ளையாக நாம் மாறுகிறோம். அதுதான் உருமாற்றம், மறுரூபம். மறுரூபம் பெற்றவர்களாக நம்ம வாழப்போகிறோம். பாருங்க, சவுல் சவுலாக இருந்த மட்டும் கிறிஸ்துவை அறிவிக்கிறவர்களை, கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறவர்களை கொலை செய்வதற்காக அவர் முடிவோடு இருந்தார். ஆனா ஆண்டவரை ஒரு நாள் சந்தித்து அவர் பவுலாக மாறிய பிறகு தன்னை எத்தனை பேர் அடித்தாலும் பரவாயில்ல, என்ன கொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஆண்டவரை குறித்து அறிவிக்கிறவராக அவர் மாறினார். எவ்வளோ ஒரு மறுரூபம் பாருங்க. இதற்கு முன்னால் இருந்த மனது வேறு, இப்போது ஆண்டவரை சந்தித்த பிறகு கிடைத்த மனது வேறு. அப்படியே மனம் புதிதாக மாறியது. மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஆண்டவருடைய மனம், ஆண்டவருடைய மனதை போல நம்முடைய மனம் மாற மாற நாம் மறுரூபமாகிறோம். நம்முடைய பழைய பாவ சுபாவங்களை மாற்ற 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 நாம் மறுரூபமாகிறோம். பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்ள கொள்ள நம் மனது புதிதாகிறது. பிறருக்கு இரக்கம் காண்பிக்க காண்பிக்க நம் மனம் புதிதாகிறது. நாம் அப்படி மறுரூபமாகும் போது பழைய சுபாவத்தையெல்லாம் விட்டு நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் மறுரூபப்படும் போது தேவன் ஆசீர்வதிப்பார். அவர் கொடுத்த எல்லா நன்மைகளும் நாம் பூரணமாய் சுதந்தரித்துக் கொள்வோம். அவர் நம்மிலே நிலைத்திருப்பார். மன்னிக்கிறதற்கு தயை பெருத்த தெய்வம் நம்மை மன்னிப்பார். அவர் நமக்கு இறங்கும்படி காத்திருப்பார். அவர் எல்லா நன்மைகளையும் அவரிடத்திலிருந்து நாம் சுதந்தரித்து கொண்டதை பூரணப்படுத்த நாம் அதை பிறருக்கு செய்யணும்னு இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நம்முடைய மனம் சவுலுக்கு எப்படி பவுலாக இருக்கும்போது மனம் மாறியதோ அது போல நம்முடைய மனம் எல்லா பழைய குணங்களை விட்டுவிட்டு நாம் புதிதான குணத்தை நாம் நமக்காக ஏற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அது மாதிரி நான் நடந்துக்குவேன் இனிமே அப்படின்னு நம்மை நாம் ஒப்பு கொடுக்கறதா அந்த புதிதான மாற்றம். வேற எதுவுமே இல்லை. நீங்க என்ன வேணா சொல்லுங்க ஆண்டவரே, நான் அதை பாடி நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லி நம்ம என்னைக்கு முழுமையா ஆண்டவர்கிட்ட வரமோ அதுதான் ரட்சிப்பு. ஆண்டவரிடத்துல வந்துட்டா அவர் தன்னிடத்துல வந்த பிள்ளையை அவர் முற்றிலுமாக பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்ம பிறருக்கு எந்த அளவினால் நாம் அளக்கிறோம் அதே அளவினால உங்களுக்கும் அளக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால அவர் நிச்சயமாய் நமக்கு செய்வார். சிலர் பாத்தீங்கன்னா அன்பே தான் காண்பிப்பாங்க, ஆனா அவங்களுக்கு ஒரு அன்பு கூட கிடைக்காது. இரக்கமாவே தான் நடந்துட்டு இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு எதிரா இருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் இரக்கமே காண்பிக்க மாட்டாங்க. மன்னிச்சுட்டே இருப்பாங்க, ஆனா பிறர் வந்து அவங்க சின்ன தப்பு செஞ்சா கூட மன்னிக்கவே மாட்டாங்க. இப்படிதான் உலகம் இருக்குது. ஆனா இந்த உலகம் அப்படிதான் இருக்கும். உலகத்துல இருக்கிற மனிதர்கள் இடத்துல அது திரும்ப கிடைக்காது, ஆனா தேவன் இடத்துல கிடைக்கும். தேவன் நமக்கு எல்லா காரியத்திலும் அவர் நம்ம கூட இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்போ அந்த அன்பு நமக்குள்ளே பூரணப்படும்படி நாம் அதை தொடர்ந்து செய்யும் போது தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுவார். செய்து பாருங்க, உங்களுடைய மனதுல வரக்கூடிய சமாதானம் பெரிதாய் இருக்கும். உங்களுக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறத நீங்க உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் ஒன்று கூட மாறி செய்யவே மாட்டீங்க. பைபிள்ல இருந்து ஒரு அடி கூட நீங்க விலகி போக முடியாது. தேவன் உங்களோடு இருந்தா நீங்க எந்த இடத்துல கூட மாறி நடக்க தேவன் விடவே மாட்டார்.
ஒரு சின்ன தப்பு பண்ணீங்கன்னா உடனடியா தண்டனை கிடைச்சதுன்னா நீங்க பாக்கியவான்கள். ஆண்டவர் பாதையில நடத்திட்டு இருக்காருன்னு அர்த்தம். எனக்கு மட்டும் சின்ன தப்பு பண்ணா கூட தண்டனை கிடைக்குது, அவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய தப்பு பண்றாங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க வேற ஆளுகைக்குள்ள இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்க சின்ன தப்பு பண்ணும் போதே ஆண்டவர் அடிச்சு திருத்தி உங்களை நேராக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்ப தேவன் கையில நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும் போது, அவர் பாதையிலேயே நம்ம தொடர்ந்து நடக்கும்போது, அவரை பார்த்து அவரை போலவே நாம் நடக்கும்போது நாம் பாக்கியவான்கள், தேவனுடைய பிள்ளைகள், பரலோகத்தின் புத்திரர்கள் என்று நாம் அழைக்கப்படுவோம். நியாய தீர்ப்பு நாள்ல நமக்கு கனம் உண்டாகும். பிதாவின் முன்பதாக தேவன் கனப்படுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய காரியத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்ள நாம் பிறரிடம் நேசிக்கவும், பிறரிடத்திலே நாம் அன்பாய் நடந்து கொள்ளவும், பிறரிடை நாம் இரக்கத்தோடு அணுகவும், நாம் பிறரை மன்னிக்கவும், நம்மிடத்திலிருந்து இப்படிப்பட்ட குணங்களை நாம் உடையவர்களாக நடந்து கொள்ளும் போது தேவன் நம்மை மிகவும் நேசிப்பார். அவர் நம்மிலே நிலைத்திருப்பார். அவர் நம்மை நடத்துவார். அவரோடு சேர்த்துக் கொள்வார். அவருடைய பிள்ளையாக எப்போதும் அவர் தன்னுடைய கரத்திலே வைத்திருப்பார். அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்ள முதலாவது நம்மை நாம் மாற்ற வேண்டும். நாம் மறுரூபமாக வேண்டும். தேவனுக்கு உகந்த பாத்திரமாக மாறணும். ஆண்டவர் நாம் விட்டுவிட்டால் அவரும் நம்மை விட்டு விடுவாரே என்ற எண்ணத்தோடு நாம் அவரை விட்டுவிடாமல் பிடித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.